இந்த வீடியோவில் நீங்கள் jio airfiber வாங்க போகிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் airfiber வாங்குங்க. அது jio airfiberனாலும் சரி, ஏர்டெல்லோட airfiberனாலும் சரி, சேம் கான்செப்ட் தான். ஏர்டெல்லோட airfiberக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜியோட airfiberக்கு பார்ப்போம். இதெல்லாம் பாருங்க, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் jio airfiber தான் நான் வாங்க போகிறேன் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நீங்கள் உங்களோட லொக்கேஷன், இப்போ உங்கள் வீட்டில் தான் மாட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த வீட்டோட லொக்கேஷன், இல்லை உங்கள் ஆஃபீஸில் மாட்ட போகிறீங்கன்னா ஆஃபீஸோட லொக்கேஷன், ஷாப்பில் மாட்ட போகிறீங்கன்னா ஷாப்போட லொக்கேஷன். அந்த லொக்கேஷனில் போய்ட்டு உங்கள் மொபைலில் மொபைலில் ஃபைவ் ஜி நல்லா ஒர்க் ஆகுதா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டிய ஸ்டெப்பு இதுதான். ஓகேங்களா? உங்கள் ஏன்னா jio airfiber நீங்கள் மாட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த யூனிட் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக வாங்க போகிறீங்கன்னா அந்த யூனிட் உங்கள்கிட்ட இருக்க போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்கள் மொபைலில் மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணி, அதை நான் அதுவுமே நான் வீடியோவில் ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். மொபைல் டேட்டாவை ஆட் பண்ணி ஃபைவ் ஜி வந்து நல்லா ஒர்க் ஆகுதா, இல்லை விட்டு விட்டு வருதா, இல்லை ஃபைவ் ஜியே கிடைக்காம ஃபோர் ஜி மட்டும்தான் வருதா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க மொபைல் டவரை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நானே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். மாடியில் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மாடியில் ஒரு லொக்கேஷனில் எந்த இடத்துல ஃபைவ் ஜி டவர் வந்து ஃபைவ் ஜி சிக்னல் வந்து நல்லா கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க. எனக்கு எனக்கு கிடைக்கிற நான் மொபைல் டவர் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் இருந்துச்சு எங்கள் வீட்டில் இருந்து மொபைல் டவருக்குமே. அதுக்கேற்ற மாதிரி அந்த அவுட்டோர் யூனிட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதிலேருந்து கேபிள் வந்து நம்மளுக்கு உள்ள ரவுட்டருக்கு எடுத்து போவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ரெண்டு எல்இடி இண்டிகேஷன் வந்துடும். ஒன்று வந்து ஆன் ஆஃப்காக பவரில் தான் பவர் ஆனில் தான் இருக்குது அப்படின்றதுக்காக, இன்னொன்று வந்து ஃபைவ் ஜி சிக்னல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இது கீழே பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்இடி இண்டிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வந்து இதிலேருந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு ரெண்டு ஸ்க்ரூ போட்டு ஒரு ரெண்டு ட்ரில்லு போட்டு ரெண்டு ஸ்க்ரூ நாலு ஸ்க்ரூ வரும். இவங்க போட்டது ரெண்டு ஸ்க்ரூ. ஸோ எனக்கு பாருங்கள், நான் காட்டுற பாருங்க அந்த மொபைல் டவரை. ஸோ மொபைல் டவர் வந்து எங்கள் வீட்டிலேருந்து தூரம் தான், குறைஞ்சபட்சம் ஆஃப் கிலோமீட்டராச்சும் வந்துடும். ஐநூறு மீட்டருக்கு மேலே தான் எனக்கு இருக்குது. அதிலேருந்து தான் எனக்கு வந்து சிக்னல் ரிசீவ் ஆகுது. ஸோ இப்போ வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கேபிள் வந்து கீழே இருக்கிற நம்ம ரவுட்டருக்கு வரும். நீங்கள் மேலே இருக்கிற அவுட்டோர் யூனிட் மட்டும் எந்த இடத்துல சிக்னல் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் மாற்றுவாங்க. அது வந்து நம்ம இஷ்டத்துக்கு வைக்க முடியாது. எனக்கு இந்த இடத்துல தான் வைங்க, அந்த இடத்துல வைங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. மேலே வைக்கிற அவுட்டோர் யூனிட்டை. பட் கீழே வைக்கிற ரவுட்டர் வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து வீட்டோட சென்டரில் வைக்கிறது பெஸ்ட்டு. வீட்டோட சென்டரில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் ஒய்ஃபை சிக்னல் கிடைக்கும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ரூமில் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு அந்த ரூமு மட்டும் வந்தால் போதும். அதனால் நான் ஒரு ரூமுக்கு வச்சுருக்கிறேன். நீங்கள் வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ளே வைக்கிற ரவுட்டர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு ரூமுக்கு மட்டும் தான் தேவைன்னா அந்த ரூமில் எடுத்து போய் வச்சுக்கலாம். இல்லை ஹாலில் வச்சுருங்க, எனக்கு எல்லா இடத்துலையும் வரணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி, இல்லை வீட்டோட சென்டரில் வச்சுருங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் உள்ளே இருக்கிற ரவுட்ரு. இந்த அடாப்டர் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அவுட்டோர் யூனிட்டுக்கும் கீழே இருக்கிற ரவுட்டருக்கும் பவர் சப்ளை போகிறது. கொஞ்சம் பெரிய அடாப்டர்னே சொல்லலாம். நம்ம நார்மலாக பார்க்குற ஃபைபர் ரவுட்டரோட இது கொஞ்சம் பெரிய அடாப்டர். ஏன்னா ரெண்டு யூனிட் வருது இல்லை, அவுட்டோர் யூனிட் ஒன்று, இன்டோர் யூனிட் ஒன்று. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய அடாப்டராகவே கொடுத்துருக்குறாங்க இந்த அடாப்டர். ஸோ மேலேருந்து வர கேபிள் வந்து இந்த அடாப்டர் போவோம். இந்த அடாப்டர்லேருந்து ஒரு பவரும் ஒரு லேண்ட் கேபிளும் பார்த்தீங்கன்னா இந்த ரவுட்டருக்கு கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ கனெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இதுதான். நான் தனியாக கனெக்ஷனுக்காகவும் போடுறேன். இதோட பிளான்ஸை பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாகவே போடுறேன். என்ன பிளான் இருக்குது, என்ன நீங்கள் ஃபஸ்ட்டே அமௌண்ட்டு கட்டணுமா, இல்லை அப்புறம் ஆன்லைனில் வாங்கலாமா ஆஃப்லைனில் வாங்கலாமான்னு சொல்லிட்டு தனி பிளான்ஸே இருக்குது. அது நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நீங்கள் jio airfiber வாங்க போகிறீங்கன்னா அது வாங்குறதுக்கு முன்னாடி என்ன ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா. ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகுது, அதை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுக்கு இதோட ஜியோ செட்டாப் பாக்ஸும் கொடுத்துருவாங்க. இதில் நம்ம வெறும் jio airfiber எப்படின்னு மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டெப்பு தான் சொன்னேன். நீங்கள் டவுனில் இருந்தாலும் சரி, இல்லை வில்லேஜில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் சரி, jio airfiber நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் ஜியோ சிம்மு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஜியோ டேட்டாவை ஆன் பண்ணி ஃபைவ் ஜி வந்து நல்லா கிடைக்குதான். நீங்கள் எப்போ அந்த டேட்டாவை ஆன் பண்ணாலும் உங்களுக்கு ஃபைவ் ஜி வந்து நல்லா கிடைக்கணும். உடனே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் சரி, இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு ஆன் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு மேலே இருந்தாலும் சரி, இந்த ஃபைவ் ஜி டேட்டான்றது உங்களுக்கு நல்லா கிடைக்குது. ஃபைவ் ஜி சிக்னல்ன்றது உங்களுக்கு மொபைல் வந்து நல்லாவே கிடைக்கணும். அப்படி பக்காவாக கிடைக்குது, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு வெறும் ஃபோர் ஜி மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னா இது வந்து உங்கள் இடத்துக்கு சூட்டபிள் ஆகாது. ஃபைவ் ஜி வந்து உங்களுக்கு எந்த நேரமும் கிடைக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் jio airfiber வாங்கலாம். இல்லை எனக்கு ஃபைவ் ஜியே சுத்தமாக கிடைக்கல, ஃபோர் ஜி தான் கிடைக்குது, ஃபோர் ஜியும் விட்டு விட்டு கிடைக்குது, இல்லை சிக்னலே எனக்கு சரியாக வரல, எனக்கு ஜியோ சிக்னலே எங்கள் ஊரில் சரியாக கிடையாது, சரியாகவும் வராது அப்படின்னா நீங்கள் jio airfiber வாங்கவே வாங்காதீங்க, தயவு செஞ்சு வாங்காதீங்க. அது சுத்த வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ ஃபைவ் ஜி வந்து பக்காவாக கிடைக்கணும். இல்லை ஃபைவ் ஜி கிடைக்கவே இல்லை, இல்லை ஃபோர் ஜி தான் கிடைக்குது, இல்லை ஃபோர் ஜி எனக்கு சுத்தமாக கிடைக்கல, இல்லை சிக்னலே சுத்தமாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாங்க தேவையில்லை. ஸோ மேலே இருக்கிற இந்த அவுட்டோர் யூனிட், இந்த ரெண்டு யூனிட் வந்து உங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. jio airfiber உங்கள் வீட்டில் நல்லா கிடைக்குது, மொபைலில் செக் பண்ணிட்டீங்க, ஸோ டெக்னீஷியன் வந்து பார்த்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு யூனிட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டோர் யூனிட் வந்துடும். ஒரு நாலு போல்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். அது ஒரு சிலர் ரெண்டு போல்ட்டு ஃபிக்ஸ், அது அவங்கள பொறுத்து. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போல்ட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க, நாலு போல்ட்டு ஃபிக்ஸ் பண்ணோம், எனக்கு ரெண்டு தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதிலேருந்து ஒரு கேபிள் எடுத்து போய் கீழே இருக்கிற ரவுட்டரில் கனெக்ட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா மொபைல் டவரை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். உங்கள் வீட்டில் இருந்து எந்த மொபைல் டவர் வந்து பக்கத்துலேயே இருக்கோ அந்த அதிலேருந்து தான் உங்கள் அதில் இருக்கிற சிக்னலை ரிசீவ் பண்ணி தான் உங்கள் ரவுட்டருக்கு இது கொடுக்கும். இது மூலிமா தான் உங்களுக்கு அந்த இன்டர்நெட்டுன்றது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கீழே இருக்கிற ரவுட்டர் வந்து ஒர்க் ஆகுது. ஏன்னா ஃபைபர்ன்றது என்னென்னா ஒயர் மூலிமா வருது, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயர்லெஸ்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எல்இடி தெரியும், ஒன்று வந்து பவருக்கான எல்இடி, இன்னொன்று வந்து ஃபைவ் ஜிக்கான எல்இடி. இது ரெண்டுமே க்ரீனில் இருக்கணும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட் கேபிள், லேண்ட் கேபிள் வந்து மழையில் நனையக்கூடாதுன்றதுக்காக அந்த கேப் கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இதுதான் ரிசீவர்னு சொல்லலாம். நார்மலாக ரொம்ப டீட்டெயிலாக டெக்னிக்கலாக போகாமல் ரிசீவர்னு வச்சுப்போம். இதை சிக்னலை வந்து ரிசீவ் பண்ணி நம்மளுக்கு கீழே இருக்கிற ரவுட்டருக்கு கேபிள் மூலிமா எடுத்து போய் நம்மளுக்கு ரவுட்டருக்கு கொடுக்குது.
Seti Damodaran.
ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் jio airfiber எடுக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மொபைலில் ஃபைவ் ஜி வந்து நல்லா பக்காவாக கிடைக்கணும். மொபைல் டவர் வந்து உங்கள் வீட் வீட்டில் மாட்ட போகிறீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே, இல்லை எந்த லொக்கேஷனில் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அந்த லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ நான் எனக்குமே டவர் எங்கே இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதேமாதிரி என்னோடய மொபைலில் பார்த்திங்கன்னா எந்த நேரமும் எனக்கு ஃபைவ் ஜி கிடச்சிட்டே இருக்கும். அது ஏர்டெல் சிம்னாலும் சரி, ஜியோ சிம்னாலும் சரி, நான் இருக்கிறது டவுனுன்றதுனால எனக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை. ஒரு வேளை நான் வில்லேஜில் இருந்தேன், இல்லை எனக்கு அதேமாதிரி டவுனில் இருந்தால் தான் பிரச்சனை வரவே வராதுன்னு இல்லை, டவுனில் யூசர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இது ப்ராப்ளம் வரலாம். அதனால் செக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்டெப்பை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்கள். அவங்க வரவங்களே கூட ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு செக் பண்ணுவாங்க, இங்கே நல்லா கிடைக்குமா, டெக்னீஷியன் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. சிக்னல் கிடைக்குமா, எந்த அளவுக்கு கிடைக்கும், யூனிட்லாம் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை யூனிட்லாம் எடுத்துகிட்டு வரனாலும் சரி செக் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு இங்கே இருக்குது, சிக்னல் கிடைக்குமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீழே இருக்கிற ரவுட்ரு, அந்த ரவுட்டருக்கான அடாப்டர் அடாப்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய அடாப்டர் தான். ஏன் அப்படின்னா இந்த இன்டோர் யூனிட்டுக்கும் மேலே இருக்கிற அவுட்டோர் யூனிட்டுக்கு ரெண்டுத்துக்குமே பவர் இதிலேருந்து தான் போகுது. ஸோ மேலே அவுட்டோர் யூனிட்லேருந்து வர லேண்ட் கேபிள் வந்து இந்த அடாப்டரில் கொடுத்துருவாங்க. இந்த லேண்ட் கேபிள் மூலிமா தான் மேலே இருக்கிற அவுட்டோர் யூனிட்டுக்கும் பவரும் போகும். ஏன்னா பிஓஇன்னு சொல்லுவாங்க, பவர் ஓவர் ஈத்தர்நெட். ஸோ அது மூலிமா தான் மேலே இருக்கிற யூனிட்டுக்கு பவரும் போகும். சிக்னல் நம்மளுக்கு சிக்னலும் அதுதான் மேலேருந்து ரிசீவ் பண்ணி கீழே இருக்கிற ரவுட்டருக்கு கொடுக்குது. இந்த அடாப்டர்லேருந்து கேபிள் பார்த்திங்கன்னா நம்ம ரவுட்டரோட பவருக்கும், ஓகேங்களா, ரவுட்டரோட பவருக்கும் அதில் ஒரு லேண்ட் கேபிளும் கொடுத்துப்பாங்க. மீதி ஒரு லேன் நாலு போர்ட் இருக்கும். அந்த நாலு போர்ட்லேருந்து நம்ம அவுட் எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இதோட ஒர்க்கிங் கான்செப்டை வந்து சொல்லிட்டேன். ஃபைவ் ஜி நல்லா ஒர்க் ஆகுது, உங்களுக்கு டவர் வந்து பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா நீங்கள் வில்லேஜில் இருந்தாலும் டவுனில் இருந்தாலும் ஏர் ஃபைபர் எடுங்க. ஃபைவ் ஜி எனக்கு சுத்தமாக ஒர்க் ஆகலை, எனக்கு ஜியோ சிக்னலே சுத்தமாக கிடைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு ஏர் ஃபைபர் எடுக்காதீங்க, வேறு ஃபைபருக்கு போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.